இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள பழமொழி அல்லது பொன்மொழியில் உள்ள விடுபட்ட சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். ஆயிரம் வேரை கண்டவன் அரை டேஷ். ஆசிரியர், ஆண்டவன், வைத்தியன், வேடன். சரியான பதில் வைத்தியன். ஆயிரம் வேரை கண்டவன் அரை வைத்தியன். இந்த பழமொழி தற்போது ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியன் என்று தவறுதலாக மருவி பயன்படுத்தப்படுகிறது. அழுதாலும் டேஷ் அவளே பெற வேண்டும். காசு, பாசம், தந்தை, பிள்ளை. சரியான பதில் பிள்ளை. அழுதாலும் பிள்ளை அவளே பெற வேண்டும். அஞ்சிலே வளையாதது டேஷ் வளையுமா? ஐம்பதிலே, நாற்பதிலே, மூன்றிலே, ஒன்பதிலே. சரியான பதில் ஐம்பதிலே. அஞ்சிலே வளையாதது ஐம்பதிலே வளையுமா? ஆடிப்பட்டம் தேடி டேஷ் நடு, விதை, உழு, அறு. சரியான பதில் விதை. ஆடிப்பட்டம் தேடி விதை. உப்பிட்டவரை உள்ளளவும் டேஷ் பேசு, வெறு, நினை, நேசி. சரியான பதில் நினை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. எங்கே புகை உண்டோ அங்கே டேஷ் உண்டு. மழை, நெருப்பு, அன்பு, பாசம். சரியான பதில் நெருப்பு. எங்கே புகை உண்டோ அங்கே நெருப்பு உண்டு. எரிகிறதை பிடுங்கினால் கொதிக்கிறது டேஷ் மடங்கும், ஒடுங்கும், சுருங்கும், அடங்கும்.
சரியான பதில் அடங்கும். எரிகிறதை பிடுங்கினால் கொதிக்கிறது அடங்கும். டேஷ் ஊற கல்லும் தேயும். யானை, எறும்பு, எலி, மயில். சரியான பதில் எறும்பு. எறும்பு ஊற கல்லும் தேயும். இளமையில் டேஷ் சிலையில் எழுத்து. சோறு, பால், கல்வி, பணம். சரியான பதில் கல்வி. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. டேஷ் ஒரு பேச்சு, காணாவிட்டால் ஒரு பேச்சு. கேட்டால், பேசினால், உண்டால், கண்டால். சரியான பதில் கண்டால். கண்டால் ஒரு பேச்சு, காணாவிட்டால் ஒரு பேச்சு. கரிவிற்ற டேஷ் கருப்பாய் இருக்குமா? விறகு, அடுப்பு, பணம், குணம். சரியான பதில் பணம். கரிவிற்ற பணம் கருப்பாய் இருக்குமா? எலிக்கு திண்டாட்டம் டேஷ் கொண்டாட்டம். பூனைக்கு, யானைக்கு, பாம்புக்கு, கரடிக்கு. சரியான பதில் பூனைக்கு. எலிக்கு திண்டாட்டம், பூனைக்கு கொண்டாட்டம். காலுக்கு தக்க டேஷ் கூலிக்கு தக்க உழைப்பும். வீக்கம், காயம், வளையம், செருப்பும். சரியான பதில் செருப்பும். காலுக்கு தக்க செருப்பும் கூலிக்கு தக்க உழைப்பும். கடுங்காற்று டேஷ் கூட்டும் கடும் சிநேகம் பகை கூட்டும். புயல், தண்ணீர், மழை, நெருப்பு.
சரியான பதில் மழை. கடுங்காற்று மழை கூட்டும், கடும் சிநேகம் பகை கூட்டும். அருமையற்ற டேஷ் எருமையும் குடியிருக்காது. வீட்டில், காட்டில், சாலையில், குகையில். சரியான பதில் வீட்டில். அருமையற்ற வீட்டில் எருமையும் குடியிருக்காது. இல்லாது பிறவாது டேஷ் குறையாது. போடாது, அள்ளாது, கேட்டால், பார்த்தால். சரியான பதில் அள்ளாது. இல்லாது பிறவாது, அள்ளாது குறையாது. ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு டேஷ் தாழ்பால். ஒற்றை, இரட்டை, நான்கு, ஐந்து. சரியான பதில் இரட்டை. ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு இரட்டை தாழ்பால். உண்ணா சொத்து டேஷ் போகும். மடுவாய், நீராய், மண்ணாய், மழையாய். சரியான பதில் மண்ணாய். உண்ணா சொத்து மண்ணாய் போகும். ஒரு கை தட்டினால் டேஷ் எழும்புமா? ஓசை, ஒலி, சுவை, கூட்டம். சரியான பதில் ஓசை. ஒரு கை தட்டினால் ஓசை எழும்புமா? உருட்டும் புரட்டும் டேஷ் சிறப்பை. படுக்கும், எடுக்கும், கொடுக்கும், ஒடுக்கும். சரியான பதில் ஒடுக்கும். உருட்டும் புரட்டும் ஒடுக்கும் சிறப்பை. குரங்கின் கை டேஷ் பூமாலை, பந்து, அன்னம், கிண்ணம். சரியான பதில் பூமாலை. குரங்கின் கை பூமாலை. கையிலே டேஷ் வாயிலே தோசை. தட்டு, காசு, மாவு, இட்லி.
சரியான பதில் காசு. கையிலே காசு, வாயிலே தோசை. டேஷ் என்றால் தித்திக்குமா? மிளகாய், புளி, சுண்ணாம்பு, சர்க்கரை. சரியான பதில் சர்க்கரை. சர்க்கரை என்றால் தித்திக்குமா? கிணற்றுக்கு தப்பி டேஷ் பாய்ந்தான். தீயிலே, தண்ணீரிலே, மண்ணிலே, விண்ணிலே. சரியான பதில் தீயிலே. கிணற்றுக்கு தப்பி தீயிலே பாய்ந்தான். கண் கெட்ட பின் டேஷ் நமஸ்காரம். குரு, பிதா, சூரிய, சந்திர. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேற ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.